ஜூன் 6ஆம் தேதி வந்து பள்ளிகள் திறப்ப உள்ளதுனால தனியார் பள்ளியில் படிக்கும் மாணவர்களை அழைத்து செல்லும் தனியார் பள்ளி வாகனங்களை வந்து ஆய்வு செய்வதற்காக நம்ம சோழிங்கநல்லூர் ஆர்டிஓ வந்து சுமாராக வந்து 331 வாகனங்கள் வந்து வந்தது. அதில் பார்த்தீங்கன்னா 302 வாகனங்களுக்கு மட்டும் தான் அனுமதி கொடுத்தாங்க. மீதி 29 வாகனங்கள் வந்து அனுமதி கொடுக்கல. சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி செஞ்சுட்டு வாங்க, அப்போ தான் அனுமதி கொடுக்கன்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அவங்களோட அனுமதி கொடுத்தா தான் அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக அந்த வாகனங்களை வந்து அந்த மாணவர்களை அழைத்துன்னு போனோம். அந்த என்னென்ன பிரச்சனைகளால் அந்த வண்டி நிராகரிக்கப்பட்டது பார்த்தீங்கன்னா, முக்கியமாக அந்த மாணவர்களை எடுத்துன்னு போகிற வண்டிகளில் வந்து முக்கியமாக என்னென்னலாம் இருக்கணும் பார்த்தீங்கன்னா, படிக்கட்டு வந்து ரொம்ப உயரமாக இருக்கக்கூடாது, ஒரு ஒரு குறிப்பிட்ட சைஸ் தான் இருக்கணும். உள்ள வண்டியில் வந்து கேமரா கம்பல்சரி இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சீட்டுகள்லாம் வந்து ஒழுங்காக இருக்கணும். அப்புறம் அவசர வழிக்கு வந்து கதவு இருக்கணும், அது வந்து அப்பப்போ ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணணும். முக்கியமாக அந்த தீயணைப்பு அணைக்கிறதுக்கு அந்த கருவிகளை வந்து வச்சுருப்பாங்க. இதில் வந்து எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அனுமதி தரமாட்டாங்க. இதை தாண்டி பழைய செக்கிங் நடக்கும். மெயினாக இதுதான். ஏன் அதை சொல்கிறேன்னா, உங்கள் பசங்களை தனியார் பள்ளியில் அனுப்பும்போது பஸ்ஸுகளை ஏற்றும் போது இதெல்லாம் இருக்குதா பாருங்கள். இதெல்லாம் இல்லாமல் ஒரு பள்ளி வாகனம் வந்து குழந்தைகளை வந்து எடுத்துன்னு போச்சுன்னா அந்த வண்டியை வந்து கண்டிப்பாக பறிமுதல் பண்ணிவிடுவாங்க. தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க.